எங்கள் குருமாதா ஸ்ரீ தாரா அம்மா நல்லாசியுடன் வழங்கும் Om Sri Tara YouTube channel.
Om Sri Tara viewers எல்லாருக்கும் வணக்கம். I hope you're all doing well and I pray for the same. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு அஷ்ட திலகம் இல்லை அஷ்ட திரவிய திலகம்னு சொல்லுவாங்க. இது என்ன, எதுக்கெல்லாம் யூஸ்ன்னா, நம்ம வந்து ஒரு இன்டர்வியூ போகிறோம், அந்த இன்டர்வியூவர் வந்து நம்மளை நம்மளை பார்த்து நம்மளை லைக் பண்ணி நம்மளுக்கு அந்த ஜாப் கிடைக்கணும். இல்லை அதை தாண்டி இப்போ ஒரு ஒரு பிஸ்னஸ் டீல் பேச போகிறோம், அந்த பிஸ்னஸ் டீல் வந்து நம்மளுக்கு நல்லபடியாக நடக்கணும். ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ண போகிறோம், இல்லை அந்த பேங்கர் வந்து நமக்கு சாதகமான ஒரு விஷயங்கள் சொல்லணும், இல்லை போகிற காரியங்களில் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கணும். நம்மளை பார்க்குறவங்க வந்து நம்மளை நம்மளை வந்து லைக் பண்ணி, நம்மளை ஜென்ரலாக லைக் பண்ணாதானே ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி நம்ம மேலே ஒரு ஒரு லைக்கிங் இருந்து அந்த விஷயத்தை வந்து வெற்றிகரமாக முடிக்கிறதுக்கு அதுக்கு வந்து இந்த திலகம் யூஸ் பண்ணலாம். இது இதில் வந்து இந்த பர்டிகுலர் எயிட்டு தான் போடணும்னு இல்லை, நான் சொல்கிற லிஸ்ட்டில் நீங்கள் எது கிடைச்சாலும் எட்டு திரவியம் போடலாம். என்னென்னு பார்க்கலாம். அது வந்து முதல்ல புனுகு, அரைகஜா, அரைச்ச சந்தனம், அதுக்கப்புறம் ஜவ்வாது, அத்தர், அப்புறம் இந்த நம்ம அஞ்சனக்கல்னு சொன்னோம் இல்லையா, அந்த பவுடர் பண்ணுவோம்ல, அஞ்ச கண் அஞ்சனக்கல்லில் வந்து உப்பு காகிதம் வச்சு தேய்ச்சா அது வந்து பவுடராக விழும், அந்த பவுடரு. அப்புறம் குங்குமப்பூ ஒரிஜினலாக கிடைச்சா it be very good. Sometimes வந்து இந்த தேங்காய் பூவில் வந்து கலர் போட்டு வைக்கிறாங்க, அதெல்லாம் இல்லாமல் ஒரிஜினல் குங்குமப்பூ சம்டைம்ஸ் ஆயுர்வேதிக் கடைகளில் கூட கிடைக்கும். அந்த மாதிரி ஒரிஜினல் குங்குமப்பூ. அப்புறம் பச்சை கற்பூரமோட தூள், அந்த அது இதில் எது கிடைச்சாலும் இந்த எட்டு திரவியங்கள் எட்டு போட்டால் போதும், எது கிடைச்சாலும் போடலாம். இந்த எட்டு எட்டை எட்டையும் வந்து ஒரு சின்னதாக ஒரு அத்தர் ஊற்றியோ இல்லை இதுவே கொஞ்சம் மை மாதிரி தானே இருக்கும். ஆனால் டூ ஹவர்ஸ்க்கு அரைக்கணும். இந்த அரைக்கும் போது நீங்கள் என்ன மந்திரம் வேணாலும் சொல்லிக்கலாம். உங்களுக்கு பணத்தை பணத்தை நோக்கி இந்த இந்த மையை அரைக்கிறீங்கன்னா பண மகாலட்சுமிக்கான எந்த மந்திரமாக இருந்தாலும் சொல்லலாம். இல்லை ஓம் மகாலட்சுமியை நமகன்னு சொல்லிட்டு கூட நம்ம வந்து அதை அரைக்கலாம். இல்லை எனக்கு வந்து எல்லா தடங்கள் இல்லாமல் எல்லா காரியமும் நடக்கணும்னா கணபதி மந்திரம் சொல்லலாம். ஓம் கம் கணபதியே நமகன்னு சொல்லிட்டு அந்த மையை அரைக்கலாம். ஆனால் இந்த குங்குமப்பூலாம் போட்டதுனால அந்த கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும், ஒரு மாதிரி ரெட்டிஷாக வரும். பட் அது பிளாக்காக ஆகிற வரைக்கும் அரைக்கணும். அரைக்கும் போது அந்த கல்வத்தையே அந்த மையையே பார்க்கணும், நம்ம பார்வையில தான் அந்த பவரே இருக்கும். ஸோ அந்த அதை பார்த்துக்கிட்டே ஒரு two hours minimum two hours அரைச்சாதான் அந்த மை பதத்துக்கு வரும், பிளாக் ஆகும். அதை வந்து நீங்கள் ஜென்ரலாக ஒரு காப்பர் டப்பாலேயோ இல்லை இந்த வெள்ளி டப்பா, இந்த ரெண்டு டப்பாவில் ஏதானு ஒன்று அந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு பூஜை ரூம்லேயோ இல்லை நீங்கள் உங்களோட குங்குமம் இட்டுக்கிற அந்த ஷெல்ஃபெல்லாம் இருக்கும்ல, ட்ரெஸ்ஸிங் ஷெல்ஃப்னு சொல்லுவாங்க, அதில் எங்கேயாவது வச்சுக்கிட்டு, எனக்கு வெளியில் ஆப்வியஸாக வச்சுட்டு போக முடியல, எல்லாரும் கேட்குறாங்க அப்படின்னு நினைக்க நினைக்கிறவங்க அந்த மை வச்சு அதுக்கு மேலே குங்குமம் வச்சுக்கலாம். இல்லை நான் குங்குமம் வைக்க மாட்டேன் விபூதி வைக்கலாம்னா பரவாயில்ல, அதுவும் வச்சுக்கோங்க. மை வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த விபூதி வச்சுக்கலாம். இது வச்சுக்கிட்டு நீங்கள் நீங்கள் நினைக்கிற காரியம் நல்லா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கும்போது அது ப்ரே பண்ணிக்கோங்க. இல்லை இன்னைக்கு நாள் வந்து நான் போகிற விஷயங்களெல்லாம் எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியணும், இன்றைக்கி இந்த இன்டர்வியூ எனக்கு சாதகமாக வரணும், இன்றைக்கி இப்போ நிறைய யூடியூப்ஸ்லாம் போடுறாங்க வீடியோஸ், இல்லை இந்த இன்ஸ்டாகிராம் என்ன இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் நல்லா வரணும் அப்படிலாம் நினச்சி கூட நிறைய பேர் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் இப்போ ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் நிறைய நல்லா ஒர்க் அவுட் ஆகும். Because இதில் இருக்கிற எல்லா பொருளுமே வந்து ஒரு ஆக்கர்ஷணத்துக்கு உரிய, அதாவது அட்ராக்ஷனுக்கு உரியதான ஒரு பொருள்கள். இது பாசிட்டிவ் எனர்ஜியும் எமிட் பண்ணும், அட்ராக்டும் பண்ணும். So it's both ways good. Try it and will see and get back to me with your experience.
Om Sri Tara YouTube channel.